முக்கிய செய்தி, ஹைதராபாத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வந்த அண்ணாத்த படப்பிடிப்பு நிறுத்தம் என தகவலானது வெளியாகியிருக்கிறது. படக்குழுவினர் 6 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சூழலில் படப்பிடிப்பு பாதையில் நிறுத்தப்பட்டதால் நடிகர் ரஜினிகாந்த் படப்பிடிப்பு தளத்திலிருந்து வெளியேறியதாகவும் தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேலும் ரஜினிகாந்துக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெபர்சன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெபர்சன், அண்ணாத்த படப்பிடிப்பு நிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கும் சூழலில் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் அண்ணாத்த படப்பிடிப்பு கடந்த ஆண்டு தொடங்கியிருந்தது. கொரோனா பரவல் காரணமாக இந்த படப்பிடிப்பு கடந்த பிப்ரவரி மாதம் நிறுத்தப்பட்டது. சுமார் 40% படப்பிடிப்புகள் அந்த பிப்ரவரி மாதம் முடிவடைந்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் இந்த படப்பிடிப்பானது ரஜினிகாந்தின் பிறந்த தினமான டிசம்பர் 12ஆம் தேதிக்கு அடுத்த தினம் சென்னையிலிருந்து அவர் புறப்பட்டு ஹைதராபாத் சென்றிருந்தார். அங்கு அவர் சுமார் 40 நாட்கள் இந்த படப்பிடிப்புல கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த 40 நாளும் முழுமையாக ரஜினிகாந்தின் முக்கியமான கதாபாத்திரங்களுக்கான அனைத்து படப்பிடிப்புகளும் நடத்துவதற்காக படக்குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். குறிப்பாக இந்த படப்பிடிப்புக்கு முன்னதாகவே செல்லும் முன்பாக அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு 15 தினம் தனிமைப்படுத்தப்பட்டிருந்தனர். அதே போல நடிகர் ரஜினிகாந்திற்கும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வந்த படப்பிடிப்பு சிறப்பாக நடைபெற்று வந்திருக்கிறது. இதில் சிலருக்கு கொரோனா அறிகுறி தென்பட்டதை தொடர்ந்து அவர்களுக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் 6 பேருக்கு கொரோனா தொற்றானது தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் சற்று முன்பாக படப்பிடிப்பு தளத்தில் இருந்த நடிகர் ரஜினிகாந்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உடனடியாக படப்பிடிப்பு தளத்திலிருந்து அவசரம் அவசரமாக நடிகர் ரஜினிகாந்த் வெளியேறி இருக்கிறார். அருகில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல அவர் தற்போது தங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உடனடியாக அவருக்கும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள அவரது மருத்துவர் குழுவினர் அவருக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் அவருக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் ஹைதராபாத்திலேயே அவர் தனிமைப்படுத்தப்படுகிறாரா அல்லது அங்கிருந்து உடனடியாக சென்னை திரும்ப இருக்கிறாரா என்ற தகவல் இன்று மாலை நமக்கு தெரிய வரும். அதற்கு முன்பாக அந்த படக்குழுவில் அந்த படப்பிடிப்புல பங்கேற்ற அனைத்து படக்குழுவினர்களுக்கும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளவும் அனைவரையும் தனிமைப்படுத்தவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அண்ணாத்த படப்பிடிப்பு தளத்தில் நடிகர் ரஜினிகாந்த் படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்த போது அங்கிருந்த 6 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பது தற்போது படக்குழுவினரிடையே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பது நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஏற்கனவே வரும் 31ஆம் தேதி தான் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான தேதியை அறிவிக்க இருப்பதாக நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்திருந்த நிலையில்தான் தற்போது அவருடைய படப்பிடிப்பு தளத்தில் இருந்த பணியாளர்களுக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டிருப்பது ஒரு அதிர்ச்சி தகவலாக நடிகர் ரஜினிகாந்திற்கு அமைந்திருக்கிறது.
Download Moj. Download Moj.